நம்ம இன்றைக்கி Adhru சேனலில் கருவேப்பிலை பொடி எப்படி பிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. ட்ரையாக வறுத்து பொடிக்கிற பொடி இது. இது அரிசி எதுவும் சேர்க்காம, அரிசி சேர்க்குற பொடி வேறு, இது அரிசி சேர்க்காம ட்ரையாக வறுக்கிறது. இதை மாதம் இல்லை ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது, வெளியவே வச்சுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, அயன் சத்து நிறைஞ்சது, சுகர் பேஷண்ட்டுகளுக்கு ரொம்ப நல்லது, எல்லாருக்கும் நல்லா இருக்குது. முடி கொழிஞ்சதுன்னா அதுக்கு நல்லது. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க வாங்க. கருவேப்பிலை பொடிக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளைப்பூண்டு ஒரு பத்து பூண்டு தோல் உரிக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, கடலைப்பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். அதேமாதிரி உளுந்து பருப்பு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து வரமிளகா எடுத்து வச்சுருக்கேங்க. இது எல்லாமே ஒவ்வொன்றா தனித்தனியாக ட்ரையாக வறுத்து எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி வறுத்தோம்னா ரொம்ப நாள் எடுத்து வைக்க முடியாது. இது ட்ரையாக வறுத்துடலாம், ஒரு மாதம் நாள் எடுத்து வச்சுக்கலாம். வாங்க கருவேப்பிலை எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷு கருவேப்பிலை மரத்துலேருந்து பிடுங்கினது. இது வந்து எந்த மருந்துமே சேர்க்காதது. நல்லா இந்த கப்பில் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப்பு உதுத்தி வச்சு கழுவி சுத்தம் பண்ணி ஆற போட்டு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து நான் இப்போ போட்டு ட்ரையாக வறுக்கிறேன். சிம்மில் வச்சுருக்கேன் அடுப்பு. நல்லா வறுபடுது, கலகலன்னு சவுண்டு வரும்போது நம்ம எடுத்துருவோம். கருவேப்பிலை நல்லா வறுபட்டுருச்சு. சவுண்டு பாருங்கள், கலகலன்னு சவுண்டு வருது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம வறுபடணும். பொடிஞ்சால் இப்படி பொடியணும். எடுத்து வேறு பிளேட்டில் மாற்றிடலாம். கருவேப்பிலை வறுத்து எடுத்துட்டோம், பிளேட்டில் மாற்றிட்டோம். அடுத்தது நம்ம கடலைப்பருப்பு வறுத்துடலாம். கடலைப்பருப்பு நல்லா வறுபடட்டும். கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, ரெட் கலரில் ஆயிடுச்சு. அதை எடுத்து பிளேட்டில் மாற்றிடலாம். உளுந்து போட்டுடலாம். உளுந்தும் அதே மாதிரி நல்லா ரெட்டிஷாக வர மாதிரி வறுத்துக்கலாம்.
உளுந்து நல்லா முக்கால் பாகம் வறுபட்டுருச்சு. அதிலேயே நம்ம பூண்டை போட்டுடலாம். ஜீரகம் அதிலே போட்டுருவோம். ஏன்னா இதெல்லாம் சீக்கிரம் வறுபட்டுரும். ஜீரகமெல்லாம் சூட்லேயே வறுபட்டுரும். உப்பு போட்டுடலாம். இப்போ மிளகா போடுறேன். மிளகா ஏ ஏற்கனவே நல்லா காஞ்ச மிளகா சீக்கிரம் வறுபட்டுரும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. இதை ஆற வச்சுட்டு நம்ம இப்போ மிக்சி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துடலாம். ஒரே ஐட்டம் போட மறந்தாச்சு, பெருங்காயத்தூள். கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. அயன் சத்து நிறைஞ்சது, முடி ஒழியிறவங்களுக்கு நல்லது, எல்லாத்துக்குமே பொதுவாக குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இது சாப்பாடு சாதத்துக்கு கூட அப்படி தூவி சாப்பிட்லாம், நெய் ஊற்றி. இல்லைன்னா நம்ம குழந்தைங்களுக்கு சாப்பாடு கிளறி கொடுத்து விடலாம். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்களுக்கு இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுலேயே நிறைய மெத்தேட் இருக்குது. நான் இந்த மெத்தேடில் செஞ்சுருக்கேன். நீ அரிசியெல்லாம் போட்டு செய்கிற மெத்தேடு வேறு இருக்குது, அது வேறு ஒரு டைம் நான் செஞ்சு காமிச்சு தரேன். எண்ணெய் ஊற்றி வறுக்கிற மெத்தேடு இருக்குது, அது ஒரு டைம் காமிச்சு தரேன். ஒவ்வொரு வாட்டி செய்யும் போதும் உங்களுக்கு எப்படிங்கிறத நான் காமிச்சு தரேன். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது ஒரு மாதம் ஆனாலும் கெடாதுங்க. ட்ரையாக வறுத்துருக்கேன் நான், எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துருக்கனால ஒரு மாதம் ஆனாலும் தாராளமாக வெளியிலேயே வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. Thank you.